அச்சிஷ்ட சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் சத்துருக்களிடமிருந்து எங்களை ரட்சித்தருளும். எங்கள் சர்வேஸ்வரா, தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே ஆமென். நித்திய துதிக்குரிய பரிசுத்த பரமதிவ்ய நற்கருணைக்கு எந்நேரமும் ஆராதனையும் துதியும் தோத்திரமும் நமஸ்காரமும் உண்டாக கடவுது.
எந்நேரம் ஆராதனையும் துதியும் ஸ்தோத்திரம் நமஸ்காரம் உண்டாக கடவுது.
இறையவனே, என் வழி துணை நீயே, இறைஞ்சிடும் ஏழையில் வாழ்க வாழ்க வாழ்க. திசை தெரியாத மரக்கலம் போல திரிந்திடும் வாழ்வு உனதொளி காண. கலங்கரை தீபம் எனக்கு நீயாவாய், கலங்கரை தீபம் எனக்கு நீயாவாய், நலம் தரும் வான உணவென வாராய். இறையவனே, என் வழி துணை நீயே, இறைஞ்சிடும் வேளையில் வாழ்க வாழ்க வாழ்க. இக வழியாகி அக ஒளியாவாய், பகைமையை நீக்கி புது உறவாவாய். தகுதியில்லாத எளியனை தேடி, தகுதியில்லாத எளியனை தேடி, எழுந்துள்ளம் வாழ இறைவனே வாராய். வளம் பெறும் பாவ மனிதனை நீக்கி வளம் தரும் தேவ மகனுனில் சேர்த்து
வளம் பெறும் பா மனிதனை நீக்கி வளம் மகனில் சேர்த்து பொது மனுவா வந்திடவா பொது மனுவா வந்திடவா
புது மனுவாக வதிந்திக வாழ்வை, புது மனுவாக வதிந்திக வாழ்வை முடிந்திட ஆசி அளித்திடவாராய். இறையவனே என் வழி துணை நீ, இறைஞ்சிடும் ஏழையில் வாழ்க வாழ்க வாழ்க.
தந்தை மகன் தூயாவியாரின் பெயராலே.
ஆமென்.
நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் பரிசுத்த ஆவியின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
உம்மான்மாவோடும் இருப்பதாக.
இயேசுவில் அன்பார்ந்தவர்களே, ஆகஸ்ட் மாதம் வெள்ளிக்கிழமை பொதுக்காலம் இருபத்தி ஓராம் வாரம் திருப்பலியை தொலைக்காட்சியிலும் இணையத்திலும் கண்டு ஒப்பிடுகின்ற குடும்பங்கள், வயதானவர்கள், நோயாளிகள், குழந்தைகள், இராணுவ வீரர்கள் அனைவருக்காகவும் இறைஞ்சுவோம். எங்களை தந்தையுடனும் எல்லா மக்களுடனும் ஒப்புரவாக்க வந்த ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
பாவிகளை அழைக்க வந்த கிறிஸ்துவே இரக்கமாயிரம்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
எங்களுக்காக பரிந்து பேச தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருக்கும் ஆண்டவரே இரக்கமாயிரம்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நம்மை நித்திய வாழ்வுக்கு அழைத்துச் செல்வாராக.
ஆமென்.
கிறிஸ்துவின் சிலுவை பிற இனத்தாருக்கு மடமையாகவும் அழைக்கப்பட்டவருக்கு கடவுளின் வல்லமையும் ஞானமாக உள்ளது. திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். சகோதர சகோதரிகளே, திருமுழுக்கு கொடுப்பதற்கல்ல, நற்செய்தியை அறிவிக்கவே கிறிஸ்து என்னை அனுப்பினார். மனித ஞானத்தின் அடிப்படையிலான சொற்களில் என் நற்செய்தி அறிவிக்கலாகாது. சிலுவை பற்றிய செய்தி அழிந்து போகிறவர்களுக்கு மடமையே, ஆனால் மீட்பு பெறும் நமக்கோ அது கடவுளின் வல்லமை. ஏனெனில் ஞானிகளின் ஞானத்தை அழிப்பேன், அறிஞர்களின் அறிவை வெறுமையாக்குவேன் என்று மறைநூலில் எழுதியுள்ளது. இவ்வுலகை சார்ந்த ஞானி எங்கே? அறிவாளி எங்கே? வாதிடுவோர் எங்கே? இவ்வுலக ஞானம் மடமை என கடவுள் காட்டிவிட்டார் அல்லவா? கடவுளுடைய ஞானத்தால் அவரை அறிந்து கொள்ள முடியும். ஆனால் உலகினர் தம் ஞானத்தால் கடவுளை அறிந்து கொள்ளவில்லை. எனவே மடமை என்று கருதப்பட்ட நற்செய்தி பறைசாற்றுவதன் வழியாக நம்பிக்கை கொண்டோரை மீட்க கடவுள் திருவுளம் கொண்டார்.
யூதர்கள் அரும் அடையாளங்கள் வேண்டும் என்று கேட்கிறார்கள், கிரேக்கர் ஞானத்தை நாடுகிறார்கள். ஆனால் நாங்கள் சிலுவையில் அறையப்பட்ட கிறிஸ்துவே பறைசாற்றுகிறோம். அச்சிலுவை யூதருக்கு தடைக்கல்லாகவும் புற இனத்தாருக்கு மடமையாகவும் இருக்கிறது. ஆனால் அழைக்கப்பட்டவர்கள் யூதரானாலும் கிரேக்கரானாலும் அவர்களுக்கு கிறிஸ்து கடவுளின் வல்லமையும் ஞானமாய் இருக்கிறார். ஏனெனில் மனித ஞானத்தை விட கடவுளின் மடமை ஞானமிக்கது. மனித வல்லமையை விட அவருடைய வலுவின்மை வலிமை மிக்கது. ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
உமக்கு நன்றி. ஆண்டவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது.
நீதிமான்களே, ஆண்டவரில் களி கூருங்கள். நீதியுள்ளோர் அவரை புகழ்வது பொருத்தமானதே. யாழ் இசைத்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். பதிநரம்பு யாழினால் அவரை புகழ்ந்து பாடுங்கள். ஆண்டவரின் வாக்கு நேர்மையானது. அவருடைய செயல்கள் எல்லாம் நம்பிக்கைக்கு உரியவை. அவர் நீதியையும் நேர்மையையும் விரும்புகின்றார். அவரது பேரன்பால் பூவுலகு நிறைந்துள்ளது. ஆண்டவரின் எண்ணங்களோ என்றென்றும் நிலைத்திருக்கும். அவரது உள்ளத்தின் திட்டங்கள் தலைமுறை தலைமுறையாய் நீடித்திருக்கும்.
மானிட மகன் முன்னிலையில் நிற்க வல்லவராவதற்கு எப்பொழுதும் விழிப்பாயிருந்து மன்றாடுங்கள். அல்லேலூயா, அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது, அந்நாளில் விண்ணரசு எவ்வாறு இருக்கும் என்பதை பின்வரும் நிகழ்ச்சி வாயிலாக விளக்கலாம். மணமகனை எதிர்கொள்ள மணமகளின் தோழியர் பத்து பேர் தங்கள் விளக்குகளை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு சென்றார்கள். அவர்களுள் ஐந்து பேர் அறிவிலிகள், ஐந்து பேர் முன்மதி உடையவர்கள்.
அறிவெளிகள் ஐவரும் தங்கள் விளக்குகளை எடுத்துச் சென்றார்கள். ஆனால் தங்களோடு எண்ணெய் எடுத்துச் செல்லவில்லை. முன்மதியுடையோர் தங்கள் விளக்குகளுடன் கலங்களில் எண்ணெயும் எடுத்துச் சென்றனர். மணமகன் வர காலம் தாழ்த்தவே அனைவரும் தூக்க மயக்கத்தால் உறங்கிவிட்டனர். நள்ளிரவில் இதோ மணமகன் வருகிறார், அவரை எதிர்கொள்ள வாருங்கள் என்று உரத்த குரல் ஒலித்தது. மணமகளின் தோழியர் எல்லோரும் எழுந்து தங்கள் விளக்குகளை ஒழுங்குபடுத்தினர். அப்போது அறிவிலிகள் முன்மதியுடையோரை பார்த்து, எங்கள் விளக்குகள் அணைந்து கொண்டிருக்கின்றன, உங்கள் எண்ணெயில் எங்களுக்கும் கொடுங்கள் என்றார்கள். முன்மதி உடையவர்கள் மறுமொழியாக, உங்களுக்கும் எங்களுக்கும் எண்ணெய் போதுமான அளவு இராமல் போகலாம், எனவே வணிகரிடம் போய் நீங்களே வாங்கிக் கொள்வதுதான் நல்லது என்றார்கள். அவர்களும் வாங்க புறப்பட்டு சென்றார்கள். அப்போது மணமகன் வந்துவிட்டார். ஆயத்தமாயிருந்தவர்கள் அவரோடு திருமண மண்டபத்துக்கு புகுந்தார்கள். கதவும் அடைக்கப்பட்டது. பிறகு மற்ற தோழிகளும் வந்து, ஐயா ஐயா, எங்களுக்கு கதவை திறந்துவிடும் என்றார்கள். அவர் மறுமொழியாக, உறுதியாக உங்களுக்கு சொல்லுகிறேன், எனக்கு உங்களை தெரியாது என்றார். எனவே விழிப்பாயிருங்கள், ஏனெனில் அவர் வரும் நாளோ வேளையோ உங்களுக்கு தெரியாது. கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
உமக்கு புகழ். Lord, Lord, open to us. ஆண்டவரே ஆண்டவரே, எங்களுக்கு கதவை திறந்துவிடும். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி விசுவாசிகளே, எண்ணெய் கிண்ணம் ஏந்தி சென்றவர் வாழ்க்கை கலங்களுக்கே வழிகாட்டும் கலங்கரை விளக்கம் போன்ற மதிமங்கையர். The oil signifies love. For Saint Paul says, I will show you a more excellent way. First Corinthians twelve thirty-one. It is a way of love, that way above the rest. Now oil swims above all liquids. Saint Augustine. எண்ணெய் அன்பை நினைவுறுத்துகிறது. ஏனெனில் புனித பவுல் கூறுகிறார், எல்லாவற்றையும் விட சிறந்த நெறி ஒன்றை நான் உங்களுக்கு எடுத்து காட்டுகிறேன். ஒன்று கொரிந்தியர் பனிரெண்டு முப்பத்தி ஒன்று. அதுவே அன்பின் வழி, அனைத்தையும் விட சிறந்த வழி. ஆகவே எண்ணெய் அனைத்து திரவங்களிலும் மேலேயே மிதக்கிறது.
எண்ணெயை தண்ணீரில் ஊற்றினால் அது தண்ணீருக்குள் போகாது, தண்ணீரோடு கலக்காது, மேலேயே நிற்கும். அப்படி அன்பு நிற்க வேண்டுமாம். அனைத்திற்கும் மேலாக மனம் எனும் தோணி பற்றி மதி என்னும் கோலை ஊன்றி சினம் என்னும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும்போது மனன் எனும் பாறை தாக்கி மறியும் போது அறிய ஒண்ணாது உனை உணும் உணர்வை நல்காய். நீ உன்னையே உணர்வாய். கேலண்டரிலே செப்டம்பர் மாதத்துக்கு ஒரு கருத்து, மாதம் ஒரு கருத்து கொடுக்கப்படும். மிக அருமையாக இருக்கும். You are judged not for anger but by anger. You are judged not for anger but by anger. இந்த தமிழ்ல பாத்தீங்களா இப்ப வந்தது, மனம் என்னும் தோணி பற்றி மதி என்னும் கோலை ஊன்றி சினம் என்னும் சரக்கை ஏற்றி. இந்த சினம் என்பது, கோபம் என்பது சில பேருக்கு முன் கோபம், சில பேருக்கு அறக்கோபம், எதுவாக இருப்பினும் அது சற்று சலனத்தை தரக்கூடியது. ஒரு அமையா அமைதியான குளத்திலோ கிணற்றிலோ ஒரு கல்லை எறிந்தால் என்ன ஆகிறது? இந்த டர்புலன்ஸ், அதுக்கு தண்ணி கலங்கி அலை அலைகளை ஏற்படுத்தி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த அலை அப்படியே கரை வரைக்கும் போகிறது. அப்படி அந்த சினம் நம்முடைய மனத்தை சலனப்படுத்துகிறது. சினம் என்னும் சரக்கை ஏற்றி செறிகடல் ஓடும்போது மனன் என்னும் பாறை தாக்கி மறியும் போது அறிய ஒண்ணாது உன்னை உண்ணும் உணர்வை நல்காய். Anger blinds the eye. கோபம் கண்ணை மறைக்கும் என்று சொல்லுகின்றோம். கோபத்தில் எந்த முடிவையும் எடுக்காதே, சற்று தள்ளி போடு, ஆற போடு. ஆகவேதான் இந்த தீர்ப்புகள் எல்லாம் உடனே எடுக்க மாட்டார்கள். சற்று தள்ளி போடுவது அந்த கோபத்தையோ அந்த சிச்சுவேஷன், அந்த சூழ்நிலையோ பதட்டத்திலிருந்து சற்று தணிய வேண்டும். குழம்பிய குட்டை கலங்கிய நீர் தெளிய வேண்டும் என்றால் அது சற்று நேரம் பிடிக்கும். பாருங்க, குட்டைய கலக்கிற நீரையும் என்ன சொல்றோம்? தெளியணும்னு சொல்றோம். மனமும் தெளியணும்னு சொல்றோம். மனம் என்னும் குட்டையும் குழம்பி போயிருந்தால் தெளிய வேண்டும். அறிவு தெளிந்தால் நிச்சயமாக சரியானவைகளை உணர முடியும். இல்லை என்றால் பாறையின் மீது மோதிய கப்பலை போல உன்னுடைய வாழ்க்கை சிதறும், உடையும். Live every day of your life as if it is your first, as if it is your only available day, as if it is your last day.
எங்களுக்கு இறையியலில் இந்த திருப்பலி வைக்கிறதுக்கு கற்றுக் கொடுப்பாங்க எங்க ப்ரொஃபசர்ஸ். அப்ப சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு கருத்து என்ன? ஒவ்வொரு திருப்பலியையும் அதுதான் உன்னுடைய முதல் திருப்பலி, அதுதான் உன்னுடைய கடைசி திருப்பலி. இந்த ஒரு திருப்பலி தான் உன்னால் வைக்க முடியும் என்றால் எப்படி அந்த திருப்பலியை வைப்பாயோ அப்படி ஒவ்வொரு திருப்பலியும் வைக்கப்பட வேண்டும். வெள்ளம் வந்துச்சு இல்லையா கேரளாவுல? கேரளாவுல வந்தோடனே வெள்ளம் கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா வீட்டுக்குள்ளார வந்துருச்சு. ஒரு அடி மேலே ஏறுது, ரெண்டு அடி மேலே ஏறுது. ஐயோ வெள்ளம் நிறைய வருது, எதெல்லாம் முக்கியமோ அதை மட்டும் எடுத்துக்கிட்டு வீட்டை விட்டு கிளம்புங்க. ஒரே ஒரு பாலிதீன் பையில எடுத்துக்கிட்டு தலைக்கு மேல வச்சுக்கிட்டு மேடான இடத்துக்கு போறாங்க, இன்னும் தண்ணி வராத இடத்துக்கு. எல்லாம் போய்விட்டது. வாழ்க்கை என்பது நிலையில்லாதது, என்ன நடக்கும் என்று தெரியாது. உணவை விட உயிரும் உயிரை விட உன் ஆன்மாவும் பெரியது என்று பைபிள்ல சொல்லும் பொழுது இதெல்லாம் சாத்தியமா அப்படின்னு நினைக்க தோன்றி தோன்றியது. இதோ நடைமுறையில தண்ணீர் வந்து அழிக்க போகிறது, மூழ்கடிக்க போகிறது. எல்லாம் முடியாதவங்க வீட்டு கோரை மேல ஏறி உட்கார்ந்துக்கிட்டாங்க. வாழ்க்கை என்பது நிரந்தரம் அல்ல. என்றைக்காவது எப்படியாவது ஏதாவது ஒரு நாள் அது முடிவுக்கு வரக்கூடும். அதற்கு நான் தயாராக இருக்கிறேனா என்பதை சிந்திக்க வேண்டிய ஒரு கருத்து. Live every day of your life as if it is your first, as if it is your only available day, as if it is your last day. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் அதுதான் உன் முதல் நாள் என்றும், உனக்காக அளிக்கப்பட்ட ஒரே நாள் என்றும், அதுதான் உன் கடைசி நாள் என்றும் நினைத்துக்கொள். முழந்தாள் இருப்போம், ஜெபிப்போம். Lord Jesus, make me vigilant and attentive to your voice, that I may heed your call at all times. May I find joy in your presence and delight in doing your will. ஆண்டவராய் இயேசுவே, உம் குரலுக்கு செவிசாய்க்க எந்நாளும் விழிப்பாகவும் தயாராகவும் இருக்கச் செய்தருளும். உம் பணி செய்வதனால் ஆனந்தமும் உம் பிரசன்னத்தில் திளைப்பும் அடைவேனாக. ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால்.
ஆமென், ஆமென்.
ஆமென், ஆமென். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.
அடியோர் யாம் தரும் காணிக்கையை அன்பாயே பாய் ஆண்டவரே.
அடியோர் யாம் தரும் காணிக்கையை அன்பாயேற்பாய் ஆண்டவரே.
இயேசுவின் மதுரமான திரு இருதயமே,
என் சிநேகமாயிரம்,
மரியாயின் மாசற்ற இருதயமே,
என் ரட்சணியமாயிரம், எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
புனித சூசையப்பரே, எங்கள் பங்கின் பாதுகாவலியான புனித ஆரோக்கிய அன்னையே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
சகல புனிதர்களே, தூதர்களே,
எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்.
எங்கள்
எங்கள் எல்லோருக்காகவும் எந்நாளும் காத்திருக்கும் நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே. நற்கருணை நாதரே, நன்றி புகழ் உமக்கே.
தந்தை, மகன், தூய ஆவியானவரின் பெயராலே
ஆமென்.
இயேசுக்கே மரியே
புகழ்,
மரியே வாழ்க.